வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்குங்க. நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா மே மாதம் அடிப்படை தையல் பயிற்சி வகுப்புல வந்து போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி இதை பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது நாள் பயிற்சியாக பே பான் பேபிக்கான டாப் வந்து நம்ம தைக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு டாப் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போம், சேம் அதே மாதிரி தான். ஆனால் அதில் கொஞ்சம் இது மாற்றமாக இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே எல்லாமே பெர்லு வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேதரிங்னு சொல்லுவாங்க. அந்த கேதரிங் மெத்தடில் வந்து நம்ம இன்றைக்கி தைக்கிறோம். இந்த கேதரிங் மெத்தடு பார்த்திங்கன்னா யாரும் டக்குன்னுலாம் சொல்லித்தர மாட்டாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் கிளிப்பெல்லாம் போட்டு தான் தைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கிளிப்பெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம ஸ்டைலில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மறக்காமல் பாருங்கள். வீடியோ முழுமையாக பார்க்கும்போது அழகாக குழந்தைகளுக்கு பெரியவங்க எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தைக்கலாம். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலோடைய நோக்கமே பார்த்திங்கன்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம சேனலோடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் தட்டில் வந்து நம்ம ஊக்குப்பட்டி ஐப்பட்டி வந்து வைக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு சேம் நீங்களும் இதே மாதிரியே தைங்க. இதற்குன்னு மெஷர்மெண்ட்டெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நம்ம மெஷர்மெண்ட்லாம் இல்லாமல் நீங்கள் கண் பார்வையில் தைக்கிற மாதிரி நான் இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இதற்குண்டான மெஷர்மெண்ட் எல்லாமே வேணும், ப்ராப்பராக வந்து நான் தைக்கணும், மெஷர்மெண்ட் படி தைக்கணும் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணும்போது நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள் எப்படி தைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு. ஐ கட்டுறதுனால நேராக வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம், வி எல்லாம் இல்லாமல். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா பேசிக் பயிற்சி வகுப்பும் மற்றும் மாடல் ப்ளவுஸும் மாடல் ஸ்லீவும் சொல்லி எல்லாமே டெய்லரிங் சார்ந்த எண்ணற்ற வீடியோக்கள் வந்து நம்ம நிறையா பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த மே மாத பயிற்சியாக பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாள் பயிற்சியாக பார்த்திங்கன்னா இந்த பான் பேபிக்கான டாப் வந்து நம்ம தைக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்து நிறையா வந்து நம்ம தைக்க போகிறோம். அடுத்தது வந்து நைட்டி வேணுமா அல்லது ப்ளவுஸ் வேணுமா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். துணி இந்த மாதிரி மிச்சம் இருந்துச்சுன்னா இதை யூஸ் பண்ண முடியுமான்னு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தடுத்த கிளாத் வந்து எடுத்து யூஸ் பண்ணணும். துணி வந்து பத்தலை அப்படின்னா ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரிலாம் வந்துடும். இந்த ஒட்டு போட்டு தைக்கக்கூடாதுன்னா துணி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒட்டு போட்டு தைக்க வேண்டியதில்லை. துணி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி வந்துடும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வீ அதாவது கொக்கி இருக்கு இல்லையா, கொக்கி வைக்கக்கூடிய பட்டிக்காக நம்ம மொத்தம் மூணு இன்ச்சு துணி எடுத்துட்டோம். மூணு இன்ச்சை பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சாக முடிச்சிட்டோம். அதாவது மூணில் ஒரு பாகம்னு சொல்லுவாங்க. கடைசியாக ஃபினிஷிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு வர மாதிரி மூணு மடிப்பு இருக்கும். ஒன்று ரெண்டு மடிச்சுட்டு மூணாவது அப்படியே மேலே வச்சு ஒரு தையல் போடுற மாதிரி. இப்போ பாருங்கள், கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு தையலுக்காக நம்ம கால் இன்ச்சு எப்போவுமே வந்து விட்டுறணும். அந்த கால் இன்ச்சில் தான் நம்ம வச்சு தைக்கிறோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஊசியோட வந்து நம்ம போட்டுருக்கோம்.
பீஸ் மேலே போடாமல் நம்ம உள்ளே வந்து வி கட்டுறோம் இல்லைங்களா, அந்த துணி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த துணி மேலே வந்து ஊசி எடை வந்து போடணும். இப்போ அடுத்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளே திருப்பி விட்டு மறுபடியும் வந்து அது மேலேயே ஒரு ஊசி எடை ஒன்று போடணும். ஊசி எடை போட்டு கீழே இருக்கக்கூடிய பிசிறியும் மேலே இருக்கக்கூடிய பிசிறியும் வந்து கட் பண்ணி தூக்கி போட்டலாம். இப்போ தூக்கி போட்டு ரெண்டுமே உயரம் வந்து கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு கீழே வந்து குட்டியாக வந்து ஒரு லாக் தையல் போட்டுட்டு பாக்ஸ் மாதிரி கட்டி விட்டுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து டாட் வந்து பிடிக்கிறோம். டாட் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்க வேண்டியதில்லை, பிடிச்சா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காகட்டு குட்டியாக வந்து நம்ம பிடிச்சிக்கிறோம். பெரியவங்களுக்கு வந்து டாட் பிடிச்சா போதும், குழந்தைகளுக்கெல்லாம் வேண்டியதில்லை. பிடிக்கல கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா அந்த மார்பு சுற்றளவு கட்ட கொஞ்சம் லைட்டாக லூஸ் இருக்கும், நல்லாயிருக்கும். தெரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். கரெக்டாக இப்படி சென்டர் ரெண்டாக மடிங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு தட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா நடு ஷோல்டருக்கு நேராக நடுவில் பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு ஜக்கா ஒன்று போட்டுட்டு பேக்கில் எப்படி நம்ம டாட் பிடிச்சோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் வந்து டாட் பிடிச்சிக்கலாம். சின்னதாக பிடிச்சிங்கன்னா போதும், ஒரு கால் இன்ச்சுக்கு பிடிச்சிங்கன்னா போதும். அரை இன்ச்சுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரிலாம் பிடிக்க வேண்டியதில்லை. சும்மா லைட்டாக ஒரு கால் இன்ச்சு மட்டும் பிடிச்சோம் அப்படின்னாவே நீட்டாக இருக்கும். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலுடைய குரூப் லிங்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் முதல்ல எடுத்தோன்னு நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கங்க. டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டருக்கு வந்து காலிஞ்சு தான் நம்ம விட்டுருக்கோம். அதனால் காலிஞ்சு மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா தையல் போட்டுக்கணும். தையலுக்காக நீங்கள் காலஞ்சு விட்டுட்டு அரைஞ்சில் வந்து தைச்சிங்க அப்படின்னா என்ன ஆகுனா உயரத்தில் வந்து ப்ராப்ளம் ஆயிரும். உயரத்தில் காலஞ்சு குறைஞ்சி போயிடும். அப்போ அப்படிங்கிற நீங்கள் இப்போ துணியை போட்டு பார்க்கும்போது என்னடா காலஞ்சு காணாமேன்னு சொல்லி தேடுற மாதிரி ஆயிரும். இப்போ அடுத்தது பாருங்களேன், நம்ம என்ன பண்ண போகிறோம்னு இந்த பீஸுக்கு வந்து குட்டியாக ஒரு கை ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி துணி மிச்சமான துணி எடுத்து வச்சு கை ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் கை இல்லாமல் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருந்தேன். சரி இல்லை குட்டி பீஸாக தானே இருக்குது, கையோட கை வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா கை வந்து எடுக்கிறக்காக என்ன பண்ணுறேன், துணி பேலன்ஸ் இருக்கிற துணியை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். கையோட இறக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு இருந்தால் போதுமானது. சரிங்களா? இந்த ஆம்கோல் வளைவு எல்லாமே கரெக்டாக வச்சு செக் பண்ணி பார்த்துக்கணும். பாருங்க, இப்படி பீஸ் வந்து வச்சு பார்த்தீங்கன்னா லென்த் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த லென்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்னென்னா அந்த வளைவு வந்து அழகாக குட்டியாக வந்து வெட்டிக்க வேண்டியது தான். ஏன்னா ரெண்டு இன்ச்சு கைக்கு நீங்கள் மெஷர்மெண்ட்டெல்லாம் சொல்லி சொன்னோம் அப்படின்னா அது குழப்பந்தான் ஆகும். அதனால் இதுக்கு மெஷர்மெண்ட்லாம் கிடையாது.
ஆம்கோல் அளவு கரெக்டாக வச்சுட்டு நேராக வந்து அந்த வளைவை வந்து நம்ம எடுத்துட்டுக்கிறது தான். நான் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு மூணே கால் இன்ச்சு வச்சுருக்கேன். மூணே கால் இன்ச்சு எதுக்காக வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடித்து தைக்கிறதுக்காகவும் ஒரு இன்ச்சு உள்ளே போயிடும். ஆக மொத்தம் ரெண்டே கால் இருக்கும். தையலுக்கு ஒரு கால் போயிடும். ஆக மொத்தம் ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு இருக்கும். குழந்தைகளுக்கு கை ரொம்ப குட்டி கை அப்படின்னு காட்டிக்கு நம்ம ரெண்டு இன்ச்சே போதுமானது தான். உங்கள் வீட்டு பக்கத்தில் குட்டி பாப்பாவெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் தைச்சி இந்த மாதிரி கிஃப்டாகலாம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் சூப்பராக தைக்கிறீங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஆர்டர் தேடி வந்து கொடுப்பாங்க. எனக்கு இன்னொரு டாப் தைச்சி கொடுங்க, எங்கள் பாப்பாவுக்கு இந்த மாதிரி டாப் வேணும், அந்த மாதிரி டாப் வேணும்னு சொல்லி உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆரம்பத்தில் நீங்கள் குழந்தைகளுக்கு தைச்சி கொடுக்கும்போது அடுத்தடுத்த ட்ரெஸ்ஸுகள் வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அதான் உங்களோட திறமையை வந்து நீங்கள் தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? தையல் துறையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் தைக்க தெரியுமோ அது எல்லாமே நீங்கள் தைச்சி அதற்கு உகந்த ஆளுகிட்டையெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டிஸ்பிளேலையாவது தைச்சி வைக்கணும். இந்த மாதிரி ஆடைகள்லாம் நான் தைப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் டிஸ்பிளே பண்ணணும். அப்படி இல்லையா உங்கள் மொபைல் நம்பரில் எல்லாத்தோட நம்பர் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக கூடி வைக்கலாம். எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் என்னென்ன ஆடைகள்லாம் தைக்கிறீங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரிஞ்சுக்குவாங்க இல்லைங்களா? இந்த சைடு கை இதெல்லாமே பாருங்கள், எப்படிலாம் தைக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். புதுசாக பழகக்கூடிய நண்பர்களுக்கு தான் இந்த ப்ராப்ளமெல்லாம் வரும். இந்த கையெல்லாம் பார்த்திங்கன்னா எச்சு கம்மியெல்லாம் வந்துடும். அந்த எச்சு கம்மி வராமல் இருக்கிறதுக்கு நான் கை வந்து எப்படி தைக்கிறேன், எப்படி வைக்கிறேன் நல்லா கவனமாக பாருங்கள். தெரியுதுங்களா? ரெண்டு தையல் போட்டுக்கணும், ஒரு தையல் கிடையாது, ரெண்டு தையல் வந்து போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், மேலே டாப் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பாட்டம் வந்து எடுத்துக்கலாம். கழுத்து சாரி ம் கழுத்து வந்து கிராஸ் பீஸ் நம்ம வைக்கல இல்லையா? கழுத்து கிராஸ் பீஸுக்காக கிராஸ் பீஸ் வந்து நான் எப்படி வெட்டுறேங்கிறத நல்லா பாருங்கள். அந்த கோடு பார்த்திங்கன்னா நேர் நேராக இருக்கும். நம்ம கிராஸாக வந்து துணி வந்து வெட்டிக்கணும். சரிங்களா? கழுத்து பீஸுக்கு ஒரு மூணு பீஸ் இருந்தால் போதுமானது. இப்போ நல்லா பக்கம் மேலே வர மாதிரி வச்சுட்டு கிராஸாக வெட்டி விட்டு ஆப்போசிட்டில் வச்சு என்ன பண்ணுறோம்னா ஒரு ஜாயிண்ட் ஒன்று போட்டுக்கிறோம். தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஆப்போசிட்டில் வெட்டி நீங்கள் ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகுன்னா துணி வந்து உங்களுக்கு நல்லா நேராயிரும். இப்போ கழுத்து பகுதி வந்து மேலே எடுத்து வைக்கிறோம். கழுத்து பகுதி மேலே எடுத்து வச்சு அப்படியே தை தையல் போடுறோம். இந்த தையல் போடும்போது பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும். கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு. நீங்கள் தையலுக்கு வந்து எவ்வளோ கணக்கு பண்ணி விடுறீங்களோ அந்த அளவுகள் வந்து எப்போவுமே வந்து நம்ம தைக்கும்போது மாற்றக்கூடாது. அப்படி மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கழுத்தில் வந்து உங்களுக்கு சுருக்கு ஏறின மாதிரியோ அல்லது ஒன் சைடு வந்து இழுத்துட்டு போன மாதிரியோ அந்த ப்ராப்ளமெல்லாம் வரும். இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் ஒரே மாதிரி தைச்சிக்கங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு கழுத்துடைய இந்த வளைவு பகுதிகளில் ஜக்கா வந்து போட்டுவிட்டுக்கலாம். அதான் கத்திரி வெட்டுன்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து இதை அர்க்காட்டுன்னு சொல்லுவாங்க.
இந்த ஜக்கா வெட்டும்போது பார்த்து வெட்டிக்கங்க. பீஸை வந்து வெட்டிடாத அளவுக்கு கவனமாக வெட்டிங்க. அதான் அந்த தையல் போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த தையல் வந்து வெட்டுற அளவுக்கு வெட்டிடாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சு விட்டு மறுபடியும் ஒரு மடி மடிக்கிறோம். மடிச்சுட்டு மேலாப்பில் என்ன பண்ணுறோம்னா ஊசியடை வந்து போடுறோம். இந்த ஊசியடை போடும்போது ஒரே மாதிரி மடிச்சுக்குங்க, சரிங்களா? இழுத்துறக்கூடாது. இந்த வளைவு பகுதி எல்லாமே இழுத்தீங்கன்னா கழுத்து வந்து உங்களுக்கு பெருசாயிரும். அதனால் இழுக்காமல் பார்த்து கொஞ்சம் கவனமாக தைச்சிக்குங்க. இந்த மே மாதம் பயனுள்ள மாதமாக மாறணும் அப்படின்னா நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை தொடர்ந்து பாருங்கள். எண்ணற்ற வீடியோக்கள், டெய்லரிங் சார்ந்த வீடியோக்கள் தொடர்ந்து பதிவாக இருக்குது. மிக விரைவில் பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டை, கேரளா மாடல் பாவாடை சட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி கட் பண்ணுறது, எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பெரிய பெரிய வீடியோக்கள்லாம் தயார் நிலையில் இருக்குது. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொரு ஸ்டிச்சிங்லேயும் உங்களுக்கு பல நுணுக்கங்களை வந்து நான் சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டுருக்கேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் தைக்கக்கூடிய வீடியோக்கள் வந்து நிறைய பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது நம்ம தைக்கிச்சு வரப்போ சைஸ் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ளவுஸ் சைஸ் எல்லாமே வரப்போகுது. தெரியுங்களா? எப்படி தைக்கிறோங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். ஊசியடை, குதிரடை இதெல்லாமே வந்து நீங்கள் எப்போவுமே கவனமாக வந்து தைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. டாப் மட்டும் தெரியுதுங்களா? அந்த டாப் வந்து அழகாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டத்துக்காக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டத்துக்காக நம்ம எடுத்து வச்சுருக்க பீஸில் மடித்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம்னா காலஞ்சுக்கு மடித்து தைச்சிக்கிறோம். ரெண்டு காலஞ்சு மடித்தோம் அப்படின்னா அரை இன்ச் ஆயிரும், சரிங்களா? நான் ரெண்டு மடிப்பாக வந்து மடித்து தைச்சிட்ருக்கேன். ரெண்டு மடிப்பாக மடித்து தைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கீழே வந்து வளைவாக இருக்கும் அப்படின்னங்காட்டிக்கு லைட்டாக உங்களுக்கு திருகல் வர மாதிரி இருக்கும். ஆனால் திருகல் வராமல் தைச்சிக்கணும். பேக் தட்டுக்கும் ஃப்ரண்ட் தட்டுக்குமே நம்ம அழகாக வந்து எடுத்துருக்கோம். பெடல் மிஷினில் தைக்கக்கூடிய நண்பராக இருந்தால் கொஞ்சம் கவனமாக தைச்சிக்கங்க. நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் எந்தெந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்கள் ஊரோட ஸ்பெஷல் ஆடைகள் வந்து மிக விரைவில் வந்து நம்ம வீடியோ வந்து பதிவு பண்ண போகிறோம். எந்த ஊரில் நண்பர்கள் வந்து அதிகமாக பார்க்குறாங்களோ அந்த ஊர் மாடல் வந்து நம்ம பதிவு பண்ண போகிறோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு ஊசி எடுத்துட்டேன். ஊசி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வந்து ப்ளீட் வந்து பிடிக்கிறோம். அதாவது சுருக்கு வந்து நம்ம பிடிச்சிட்டுருக்கோம்.
இந்த சுருக்கு பிடிக்கும்போது ஒரே மாதிரி குட்டி குட்டியாக பிடிச்சிங்க, ரொம்ப பெருசாகலாம் பிடிக்காம சின்ன சின்னதாக பிடிச்சிக்கலாம். ஏன்னா குட்டி பாப்பா இல்லைங்களா, நம்ம டாப்போட லென்த்துக்கு வந்து கரெக்டாக இருக்காங்கிறத நீங்கள் எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டா போதுமானது. அப்படி இல்லைன்னா ஒரு சுருக்கும் கூடி நீங்கள் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கேதரிங்காக என்ன பண்ணுறோம்னா மிஷினில் வந்து குத்து வந்து லாங்காக வச்சுக்கிட்டு, சரிங்களா, ஒரே ஒரு ஊசி மட்டும் எடுத்துக்கலாம். ஊசி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம்னா குதிரையை தூக்கிட்டு அந்த கேப் இருக்குது பாருங்கள், அந்த கேப்புக்கு நடுவில் ஊசியை வந்து வச்சாச்சு, அவ்வளோதான். நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறோம்னா பீஸ் வந்து சும்மா ஓரமாக அப்படியே மேலாப்பில் தைக்கிறோம். தைச்சா அப்படின்னா அழகாக வந்து அந்த கேதரிங் வந்து உட்காரும் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். கை வந்து இப்படி பின்னாடி விரல் வைக்கும்போது கேதரிங் வந்து நிறையா கிடைக்கும், தெரியுதுங்களா? கை வைக்காமல் தைச்சோம்னா எப்படி கேதரிங் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த விரல் வந்து பின்னாடி ரைட் கை வந்து பின்னாடி பேக் சைடில் வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா சுருக்கு வந்து நிறையா வரும். வைக்கல அப்படின்னா சுருக்கு கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான் வித்தியாசம். தெரியுங்களா? சூப்பராக வந்து இந்த கேதரிங் வந்து நம்ம தைச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பீஸ் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். கேதரிங் பீஸ் வந்து மேலே வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த எட்ஜில் ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக தையல் போட்டு கடைசி லாஸ்ட்டில் வந்து பிடிச்சிக்கலாம். ரொம்ப லூஸ் விடாமல் டைட் பண்ணாமல் நீங்கள் தைக்கணும், சரிங்களா? பீஸ் வந்து பீஸில் வைக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கணும். போட்டு இழுத்து தைக்கிற மாதிரிலாம் தைச்சிங்க அப்படின்னா மேல் தட்டும் பார்த்திங்கன்னா சுருக்கேறிடும். அதனால் இழுத்து தைக்காமல் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சும் கூடி நீங்கள் தைச்சிக்கலாம். நம்ம இதில் தைக்கும்போது பார்த்திங்கன்னா பீஸ் வந்து அட்டாச் பண்ணும்போது நம்ம உள்ளே வச்ச ஊசியெல்லாம் வெளியே எடுத்துடணும், அப்படியே வந்து தைச்சிடக்கூடாது. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த லைனிங் பீஸ் வந்து மேலே வச்சு தைக்கிறோம், தெரியுதுங்களா? அந்த லைனிங் பீஸ் வந்து மேலே வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தையல் போடுறோம். இந்த எஜ்ஜு வந்து பிடிச்சிக்கிறோம். பாருங்கள் எப்படி தைக்கிறா அப்படிங்கிறத பொறுமையாக பாருங்கள், தப்பே இல்லை. நிதானமாக நிறுத்தி வீடியோ ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்தும் கூடி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். கேதரிங் டாப்புன்னு சொல்லுவாங்க இந்த டாப் பேர். இப்போ அதிகமாக குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேதரிங் தான் வந்து அதிகமாக உங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நெட்டு கிளாத் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேதரிங்காகவே இருக்கும். அந்த கேதரிங் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
பான் பேபிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது நல்லா அழகழகாக தைச்சி கொடுக்கலாம். உங்களை தேடி வருவாங்க. இதே மாதிரி நம்ம ஒன்று ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கால் இஞ்சுக்கு அழகாக வச்சுட்டு கடைசி எண்டில் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து இன்னொரு பீஸ், அதான் அந்த லைனிங் கிளாத் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாத்தை வந்து மேலே வச்சுக்கலாம். ஓவர்லாக் மிஷின் இருந்துச்சுன்னா ஓவர்லாக் போட்டுங்க, இல்லை அப்படின்னா வேண்டியதில்லை. நான் வந்து இந்த குழந்தைங்க பீஸுக்கு நாட்டி ஓவர்லாக் போடலை, இந்த பீஸுக்கு மட்டும் நான் ஓவர்லாக் போடாமலே தான் தைச்சிட்ருக்கேன். அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்தில் வந்து குழந்தைகளோட டாப் வந்து தைச்சிடலாம். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடிப்படை பயிற்சி வகுப்பு எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். நிறையா நண்பர்கள் பார்க்க பார்க்க தான் பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணுவேன். இல்லைன்னா அடுத்த ஸ்டைலுக்கு வந்து மாற்றிட போகிறோம். ஏன்னா நண்பர்கள் வந்து நிறையா நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுற மாட்டேறாங்க. அப்படி அப்படியே பார்த்துட்டு சரி இந்த வீடியோ நம்ம பார்க்க நமக்கே செட் ஆகலை, வேறு யாருக்கு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பாம விட்டுறாங்க. புதுசாக பழகக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா தான் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா யாரோ ஒரு நபருக்காவது பயன்படணும் இல்லைங்களா. இப்போ மேலே வந்து ஊசி அடையும் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சைடு வந்து தைக்கிறோம். சைடு தைக்கும்போது கை ஓப்பன் பகுதி பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டே கால் இஞ்சி வச்சுருக்கேன். கை கொஞ்சம் லைட்டாக லூஸாகவே இருக்கட்டுன்னு ஒரு ரெண்டே கால் கை வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைடு வந்து நம்ம தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒன்றரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிட்டு இருக்கிறேன் ரெண்டு பக்கமே. அதே மாதிரி இடுப்பகுதியிலையும் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சைடு வந்து நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிங்க இல்லையா, அந்த மார்க் பண்ண லெவல்லையே வந்து அடிக்கணும். இடுப்புலேருந்து கீழே வந்து கிராஸ் வந்து அடிக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸாக வந்து எடுத்து வந்து நீங்கள் தைச்சிக்கணும். தைச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கீழே வந்து நல்லா அகலமாக இருக்கும். நான் சைடு அடிக்கும்போது மொத்தம் எத்தனை தையல் போடுறேன் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். இப்போ இன்னொரு சைடு எடுத்துட்டோம். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா கைக்கு அதே மாதிரி ரெண்டே கால் இன்ச்சு.
அடுத்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இடுப்பு பகுதியிலையும் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இடுப்புலேருந்து கிராஸாக வந்து கீழே வந்து தைக்கணும். வர வர என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ ஒன்றரைங்கிறது ஒன்று முக்கால் அரை இன்ச்சு அப்படி வந்துடணும். அதாவது இடுப்பகுதி கீழே, சரிங்களா? இந்த நாலு பீஸுமே வந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம்னா கிராஸாக வந்து தையல் போட்டுக்கிறோம். இப்போ அடுத்து பக்கத்தில் இன்னொரு தையல் வந்து போட்டுட்டுக்கிறோம். சைடு அடிக்கும்போது மொத்தம் எத்தனை தையல் போடுறோம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஒரு சைடுக்கு எத்தனை தையல் போட்டிருக்குங்கிறத சொல்லணும். இப்போ சைடு வந்து சூப்பராக தைச்சாச்சு. சைடில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பிசுறு வந்து அழகாக கட் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா டாப் வந்து அழகாக குட்டி பாப்பாவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி டாப்லாம் நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கே நீங்கள் அழகாக கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். தெரியுதுங்களா? இந்த டாப்போட ஃபினிஷிங்லாம் பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இந்த மாடல் வந்து எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்புக்கு கீழே பாட்டத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மடிச்செல்லாம் அடிக்காமல் இந்த மாதிரி கையில் பிடிச்சிக்கங்க. கையில் பிடிச்சிட்டு கத்திரியை வச்சு வெட்டி விட்ருங்க. இது வந்து நேராக இருக்காது, மேலே கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம நெட் கிளாத்தை வந்து வெட்ட சொல்கிறது. இப்போ வெட்டினதுக்கப்புறம் இந்த டாப்பை பாருங்களேன். தொடர்ந்து நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Facebook, Instagram, Telegram எல்லாத்துலேயும் நம்ம சேனல் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் பார்த்திங்கன்னா தினம் நம்ம போஸ்ட்டெல்லாம் பதிவு பண்ணிகிட்ருக்கோம், பாருங்கள். அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பாப்பாவுக்கு வந்து துணி வந்து சூப்பராக தைச்சிருக்கோம். இந்த மாடல் வந்து எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் நமக்கு ஃபோட்டோஸ் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.